ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட வெளிப்படுத்தின விசேஷம் நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனம். அந்த நான்கு ஜீவன்களும் ஒவ்வொன்றும் அவ்வாறு சிறகுள்ளவைகளும் சுற்றிலும் உள்ளேயும் கண்களால் நிறைந்தவைகளுமாய் இருந்தன. அவைகள் இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று இரவும் பகலும் ஓய்வில்லாமல் சொல்லிக் கொண்டிருந்தன. பரலோகத்தில் நடக்கிற ஒரு காரியத்தை யோவானானவர் இந்த பூமியிலே நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். வெளிப்படுத்தின விசேஷம் நான்காவது அதிகாரத்திலே அவர் எழுதி கொடுத்திருக்கிறார். பரலோகத்தில் இருக்கிற எல்லாம் நான்கு ஜீவன்கள் எல்லாம் என்ன செய்கிறதாம்? தேவனை பரிசுத்தர் பரிசுத்தர் என்று சொல்லி வாழ்த்துகிறதாம். எப்படி வாழ்த்துகிறதாம்? இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமானவர். ஹல்லேலூயா. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கு மாத்திரமே, அவர் அவருக்கு மாத்திரமே அவர் இருந்தவராகவும் இருக்கிறார், இப்பொழுது இருக்கிறவராக இருக்கிறார், இனிமேல் அவர் வரப்போகிற ஒரு ராஜாவாய் இருக்கிறார். தேவ ஜனமே, முக்காலங்களையும் உடையவர் நம் தேவன், முக்காலங்களையும் அறிந்தவர் நம்முடைய தேவன். இன்றைக்கு அநேக கடவுள்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற கடவுள்கள் எல்லாம் ஏதோ ஒரு காலத்தில் இருந்தவர்களை ஒழிய நிகழ்காலத்திலும் எதிர்காலத்திலும் இருந்தவர்கள் அல்ல அவர்கள். இதோ ஏதோ ஒரு காலத்தில் தான் அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், இருந்திருக்கிறார்கள். இறந்த காலத்தில் இறந்தவர்கள் இந்த நாட்களிலே இல்லை. நிகழ்காலத்தில் இருக்கிற கடவுள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறவர்கள் வருங்காலத்தில் இல்லை. எனவே தேவ ஜனமே, நாம் ஆராதிக்கிற தேவன் வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர். அவர் இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமானவர் என்று இதோ ஒரு பயத்தோடு கூட நம்மோடு கூட இருக்கிறவர் அவர். நாம் வணங்குகிற தேவனாகிய கர்த்தர் சாதாரணமானவர் அல்ல. கல்லோ மண்ணோ மரமோ அல்ல. இதோ மாலைகளையும் இதோ தூபங்களையும் காட்டுகிற செத்துப்போன ஒரு கடவுளும் அல்ல. மாறாக அவர் நம்மோடு கூட இருக்கிற தேவன். இந்த வார்த்தையை சொல்லி, இந்த நாமத்தை சொல்லி உங்கள் வீடுகளிலே இந்த மாதத்தை தொடங்குங்கள். எட்டாவது மாதத்திலே அவர் பெரிய காரியங்களை நமக்கு செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். தேவ ஜனமே, இதோ ஆண்டவர் அவராலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆராய்ந்து முடியாத காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் நம்முடைய வாழ்க்கையில் அவர் செய்ய வல்லவர். அவர் செய்ய வல்லவர் என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். அவரும் ஏதோ ஒரு கடவுள் என்று நீங்கள் வைத்து விடக்கூடாது. அவர் ஒருவர் மாத்திரமே ஆராதிக்கப்படத்தக்க தேவன் என்று நீங்கள் விசுவாசித்து இந்த நாமத்தை உங்கள் வீடுகளிலே உயர்த்துகிற பொழுது, பரலோகத்திலேயே இந்த நாமத்தை உயர்த்தினார்களாம். பூலோகத்திலே நம்முடைய வீடுகளில் உயர்த்துகிற பொழுது இருள் நீங்கி போகும், வெளிச்சம் உண்டாகும், நிம்மதி உண்டாகும், சமாதானம் உண்டாகும், வியாதி நீங்கும், தரித்திரம் நீங்கும், செழிப்பு உண்டாகும். இந்த எட்டாவது மாதத்திலே அவருடைய நாமங்களை சொல்லி உயர்த்துங்கள் உங்கள் கூடாரத்திலே. இந்த மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதமாகவும் நன்மையின் மாதமாகவும் இருக்கும். ஹல்லேலூயா.
ஆமென். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர், நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி இந்த காலை நேரத்திலே உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் அப்பா. இந்த எட்டாவது நாமத்திலே உம்முடைய நாமத்தை சொல்லி நாங்கள் கூப்பிடுகிறோம் அப்பா. கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான் என்று சொன்னீரே ராஜா. உங்க நாமத்தை எங்கள் வீடுகளிலே நாங்கள் பிரஸ்தாபப்படுத்துகிறோம். எங்கள் இருதயமாகிய வீட்டிலிருந்து அப்பா உங்க நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிறோம். சுகபலன், ஆரோக்கியம், சந்தோஷம், சமாதானத்தினால் எங்கள் வீடுகளையும் நாங்கள் வேலை செய்கிற ஸ்தலங்களையும் அப்பா நீர் ஆசீர்வதித்ததற்காக நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. இந்த மாதம் ஒரு சமாதானத்தின் மாதமாக, ஒரு சம்பூர்ண மாதமாக எங்களுக்கு இருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் நல்ல பிதாவே. ஆமென். Praise the Lord. Hallelujah.